இன்றைய மன்னா சங்கீதம் 16:8 வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இதே வார்த்தை கொடுக்க விரும்புகிறார், நீ அசைக்கப்படுவதில்லை. காரணம், தாவீது கர்த்தரை தனக்கு முன்பாக எப்பொழுது வைத்திருந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க கர்த்தரை தான் முன்னாடி வைத்திருக்கிறீங்க, கர்த்தரையே சார்ந்திருக்கிறீங்க, கர்த்தரையே நம்பி இருக்கிறீங்க. ஆகவே நீங்க அசைக்கப்படுவதில்லை. அவர் என் கண்மலைன்னு சொல்லி ஜெபிக்கிறீங்க, ஆகவே நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. கண்மலையின் மேல் காலடிகளை ஊன்ற கட்டியிருக்கிறார். கண்மலை என்பவர் கிறிஸ்து. நீங்க அசைக்கப்படுவதில்லை. ஒருவேளை சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பயம் வருகிறது, இந்த காரியம் என்னை அசைத்து விடுமோ, நான் அசைக்கப்பட்டு விடுவேனோ. இன்னைக்கு ஆண்டு இன்னைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்க விரும்புகிறார், நீ அசைக்கப்படுவது இல்லை. ஆகவே தைரியமா இருங்க, கர்த்தர் அசைக்கப்பட விட மாட்டார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்களும் எங்களுக்கு முன்பாக உம்மை வைக்கிறோம் அப்பா. கர்த்தாவே முன்பாக நில்லுங்க ஆண்டவரே, நீங்க தான் எங்களுக்கு கண்மலை. ஆகவே நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. யாருக்கெல்லாம் ஆண்டவரே அசைக்கப்பட்டு விடுவோமோன்னு ஒரு எண்ணம் இருக்கோ, அந்த எண்ணத்தை உங்க இருதயத்தை விட்டு நீக்குங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயத்தை கொடுங்க. நீங்க கண்மலை என்கிற நிச்சயத்தை திரும்ப ஒரு தடவை கொடுங்கப்பா. ஆசீர்வதிங்க. இந்த நாள் அற்புதத்தின் நாளா இருக்கட்டும், ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.